குடிதண்ணீருக்காக அலையும் கிராம மக்கள். ஊர் பெயரைச் சொன்னாலே பெண் தர மறுப்பதாக வேதனை. கிராமத்தில் முதியோர்கள் மட்டும் வாழும் சோகம்.
எங்கள் ஊரில் வந்து எந்த வசதியுமே கிடையாது. பஸ்ஸு வசதி கிடையாது, தண்ணி வசதி கிடையாது. ஒரு ஐம்பது குடியிருப்பு இருக்கும். பக்கத்து ஊர்லேயும் ஒரு நூறு குடியிருப்பு இருக்காங்க. எந்த வசதியுமே கிடையாது. நாங்கள் இதுக்கு முன்னாடி நாங்கள் சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து யாருமே இந்த முயற்சி பண்ணலை. இப்போ இந்த உப்பாற்றுல வந்து நாங்கள் தண்ணி எடுத்துகிட்ருக்கோம். எல்லாத்துக்குமே அந்த தண்ணி தான் எடுக்கிறோம். மூணு ஊருக்காரங்க எடுக்கிறோம். ஆனால் ஊற மாட்டுது. பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்ப முடிய மாட்டுது. காலையில் சமைக்க முடிய மாட்டுது. காலையில் வந்தாலுமே ஒம்பது மணி பத்து மணி ஆயிடுது. பிள்ளைகளை வந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் சமைச்சி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. அதனால் வந்து மிஸ்ஸுங்கெல்லாம் கேட்குறாங்க, ஏன் லேட்டாக அனுப்புகிறீங்க? எங்கள் ஊரில் எந்த வசதியுமே இல்லை. கடை வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை சார், ஒரு பஸ் வசதி கூட இல்லை. தண்ணிக்கு தான் ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள்.
நாட்டாக்குடி கிராமத்தில் கடந்த மூன்று தலைமுறைகளாக குடிநீர் வசதி கிடைக்காததால் குடும்பம் குடும்பமாக வாழ்வாதாரத்தை தேடி வெளியூர்களுக்கு சென்று விட்டனர். இதனால் இக்கிராமத்தில் தற்போது முப்பத்தைந்து வீடுகளில் முதியோர்கள் மட்டுமே வசித்து வருகின்றனர்.
இப்போ எனக்கு வந்து ஐம்பது வயசு இருக்குது, ஐம்பது வயசு ஆச்சு. நான் வாக்கப்பட்டு வந்ததில் இருந்து இதே ஒரு தண்ணி தான் பிரச்சனை தான் எங்களுக்கு. பஸ்ஸு வசதியும் இல்லை. நம்ம ஊர் ஊரில் நாட்டாகுடி இளந்தங்குடி தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம். பஸ்ஸு வசதியும் இல்லை. அதனால வந்து சமைக்கிறதுக்கு பத்து மணி வரையும் ஆற்றுல இருக்கோம். அப்புறம் எப்படி ஸ்கூலில் அனுப்புறது? அதனால எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. எந்த வசதியுமே இல்லை, ஒரு வசதியும் இல்லை. நானும் ஐம்பது வயசாயிருச்சு. இப்போ என் பிள்ளை குட்டிகளும் பேரன் பேத்தி எடுத்து அதுகளும் கல்யாணம் பண்ணி கட்டி கொடுத்து அதுகளும் பிள்ளைகள் ஆயிடுச்சுங்க.
சிவகங்கை அருகே பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது நாட்டாக்குடி கிராமம். மாத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட இக்கிராமத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வந்தனர். இதன் அருகே இளந்தங்குடி, சித்தலூர், முத்தலூர் என கிராமங்கள் உள்ளன.
இங்கே பாட்டு போங்க.
ம். மதுரையில் பாதி பேர் இருக்காங்க, சிவகங்கையில் பாதி பேர் இருக்காங்க. இங்கே இந்த தண்ணி வசதி இல்லை. அதனால இந்த தண்ணி வசதிக்காகத்தான், வேறு ஒன்றும் இல்லை. விவசாயம் பண்ண முடியல. தண்ணி பிரச்சனை தீர்ந்தால் தானே, இல்லாட்டா இருக்கிறவனும் போய் சேர்ந்து எங்கிட்டாச்சும் போக முடியாது. பொழைக்கிற ஒரு தண்ணி இருக்கிற பார்த்து வேறு நாங்கள் என்ன செய்கிறாப்புல இருக்கீங்க? விவசாயம் இல்லை, இந்த தண்ணி இல்லைன்னா நான் எங்கே போய் என்ன பண்ணுறது? ரேஷன் அரிசியை வாங்கி எப்படி என்னையா பண்ண முடியும்? இப்படி இருக்க முடியாது. சுமார் அது அறுபது குடும்பத்துக்கு மேலே இருக்குய்யா வீடு. இது இப்போ நாங்கள் இருக்கிறது ஒரு அறுபது பேர் கூட இல்லையா, ஆள் இல்லை. பூரா முதியோர் க விதை விதை ரொம்ப இருக்குது. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர், மூணு நாலு பேர் தான் பொண்டாட்டி பிள்ளைகளோடு இருக்கிறோம். அப்புறம் பூரா விதை விதை.
அப்போலேருந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து இந்த பிரச்சனை தான் இருக்குது. எனக்கு பத்து வயசுலேருந்தே எனக்கு இந்த விவரம் தெரியும். இங்கே தான் நாங்கள் வந்து தண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். அங்கே அதான் ஒரு ஐம்பது வீடு இருக்காங்க. ஐம்பது பேருமே இங்கே தான் தண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். பக்கத்தில் ஒரு நூறு பேர் இருக்காங்க, அவங்களும் இங்கே தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. மூணு ஊருக்காரங்களுமே இங்கே தான் தண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். குடிக்கிறதுக்கு, சமையல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த தண்ணிக்கு தான் வரோம். காலையில் வந்தோம்னா ஆறு மணிக்கு வந்தோம்னா ஒம்பது பத்து மணிக்கு தான் நாங்கள் போகிறோம். முடிச்சுட்டு எல்லாத்தையுமே கொடுத்துட்டோம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் தொகை வந்து கம்மியாக இருக்குது, எதுவும் பண்ண முடியாது, பஸ்ஸு வசதி விடுங்கன்னு சொன்னதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, மக்கள் தொகை கம்மியாக இருக்கிறதுனால ஆள் பேர் ஏற மாட்டாங்க, எங்களால் விட முடியாது, ரோடு சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க.